பழனி மலை அடிவார பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து மதுரை உயர் நீதிமன்றம் சார்பில் அமைக்கப்பட்ட கண்காணிப்பு குழுவினர் ஆலோசனை நடத்தினர். தொடர்ந்து ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பகுதிகளை ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி ஆய்வு தலைமையிலான குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற திருவிழா காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிகின்றனர். இவ்வாறு வருகை தரும் பக்தர்கள் பறவை காவடி எடுத்தும் பல அடி நீளமுள்ள அலகு குத்தியும் கிரிவலம் சென்று மலைக்கோவிலில் சாமி தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து மலை கோவிலுக்கு செல்லும் ஆண்டவன் பூங்கா சாலை, சன்னதி வீதி, ஐயம்புள்ளி சாலை, நான்கு கிரி வீதி என அனைத்து பகுதிகளிலும் உள்ள கடைகள் முன்பு அதிகளவு ஆக்கிரமிப்பு செய்து வியாபாரம் செய்து வருகின்றனர். மேலும் சாலையோர வியாபாரிகள், கை வியாபாரிகள், வடநாட்டு தொழிலாளர்கள் என ஆயிரக்கணக்கானோர்கள் பக்தர்கள் கடும் அவதி அடைவதாக தொடர் புகார்கள் எழுந்தது. இதனையடுத்து திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் நகராட்சி நிர்வாகம் சார்பில் அவ்வப்போது ஆக்கிரமிப்புகள் அகற்றுவதும் பிறகு மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்வதும் தொடர்கதையாகி வந்தது. இந்நிலையில் திருத்தொண்டர் சபை அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன் என்பவர் ஆக்கிரமிப்பு அகற்றம் தொடர்பாக மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த மூன்றாம் தேதி ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் கண்காணிப்பு குழு ஒன்றை அமைத்தது. இதில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர், திண்டுக்கல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட ஐந்து பேர் கொண்ட கமிட்டியை அமைத்து ஆக்கிரமிப்பு அகற்றம் குறித்து கண்காணித்து வரும் ஒன்பதாம் தேதி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. இதனையடுத்து நேற்று பழனி அடிவாரம் பகுதி முழுவதும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட நிலையில் இன்று ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையிலான கண்காணிப்பு குழுவினர் அடிவாரம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது அகற்றப்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகள் மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்யாமல் இருப்பது, தொடர்ந்து பக்தர்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் வசதிகள் செய்வது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப், பழனி கோவில் முன்னாள் இணை ஆணையர் நடராஜன் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர்.
ஆ வந்துட்டாங்க.
பக்தர்கள்லாம் போய் ஃப்ரீயாக போய் சாமி தரிசனம் பண்ண முடியலங்கிறது ரொம்ப கோவமா இருக்காங்களா? இப்போ அல்ல, இது பிரச்சனை இல்லை. இந்த டெம்பரரி என்க்ரோச்மெண்ட் ரிமூவ் பண்ணிட்டீங்க, அது ஒரு டெம்பரரி ப்ராப்ளம். இது ரெக்கர் ஆகாம பார்த்துக்கணும் ஒன்று. ரெண்டு வந்து எப்படி how to remove the permanent encroachments. அப்புறம் அந்த கிரிவலத்தை பாதையை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, அது யாரும் இது கார்ட் வெண்டாஸோ இல்லை வெஹிக்கிள் பார்க்கிங்கோ அது இல்லாமல் ரோடு ரோடாக மட்டும்தான் இருக்கணும் அதில்.